ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்து சில ஆண்டுகளே ஆகியிருந்த காலம். தமிழக மக்கள் தொகையில் வெறும் ஏழு சதவீதம் பேர் மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்கள். கிராமங்கள் வறுமையில் வாடின. மின்சாரம் என்பது எட்டாக்கனியாக இருந்தது. அந்த சூழலில் ஒரு மனிதர் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அவர் ஒரு பட்டதாரி அல்ல, பெரும் செல்வந்தர் அல்ல. ஆனால் அவரிடம் ஒரு கனவு இருந்தது. Welcome to Ulagam three sixty world facts. இன்று நாம் காணும் பசுமையான வயல்வெளிகள், பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள், நகரங்களை இணைக்கும் சாலைகள் மற்றும் பட்டி தொட்டி எங்கும் நிறைந்த பள்ளிக்கூடங்கள், இவை அனைத்தையும் ஒரு கணம் மறந்துவிடுங்கள். தமிழ்நாட்டின் இந்த வளர்ச்சி படிகளை யாரோ ஒருவர் இல்லை என்றால் இன்று நாம் வேறு ஒரு தமிழ்நாட்டை கண்டிருப்போம். அந்த ஒரு மாபெரும் தலைவரை பற்றித்தான் இன்று நாம் பேசப்போகிறோம். ஆம், கல்வி கண் திறந்த காமராஜர் பற்றித்தான். வரலாற்றின் ஒரு பக்கத்தை புரட்டி பார்க்கலாம் வாங்க. காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். அவரது தந்தை குமாரசுவாமி ஒரு தேங்காய் வியாபாரி, தாயார் சிவகாமி அம்மாள். குடும்ப தெய்வத்தின் பெயரால் பெற்றோர் அவருக்கு முதலில் காமாட்சி என்று பெயரிட்டனர். வீட்டில் அனைவரும் அவரை ராஜா என்று அழைத்தனர். இந்த இரண்டு பெயர்களும் இணைந்து பின்னாளில் அவர் காமராஜர் என்ற பெயரால் அறியப்பட்டார். சிறுவயதிலேயே தந்தையை இழந்ததால் பள்ளி படிப்பை முழுமையாக தொடர முடியாமல் குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் தேசப்பற்று மற்றும் சமூக அக்கறை அவரை இந்திய விடுதலை இயக்கத்திற்குள் இழுத்தது. மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து சுதந்திர போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்றார். பலமுறை சிறை தண்டனை அனுபவித்த அவர் நேர்மையான சேவையும் எளிய வாழ்க்கை முறையும் காரணமாக மக்களின் நம்பிக்கையை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் மட்டுமே ஆட்சியில் இருந்தாலும் அவர் பதித்த தடங்கள் தமிழ்நாட்டின் தலைவிதியையே மாற்றி அமைத்தன. அவர் பதவியேற்ற போது தமிழகம் வறுமையிலும் பசியிலும் கல்வியறிவின்மையிலும் தத்தளித்துக் கொண்டிருந்தது. ஆட்சிக்கு வருவது நாற்காலியில் அமர்வதற்கல்ல, மக்களை வாழ வைப்பதற்கு என்று அவர் நம்பினார். அவருடைய தொலைநோக்கு பார்வைதான் இன்று நாம் காணும் தமிழ்நாட்டிற்கான அடிக்கல். காமராஜருக்கு முன் முதல்வராக இருந்த ராஜாஜி குலக்கல்வி திட்டம் என்ற ஆரம்ப கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அது ஜாதி அடிப்படையில் தொழிலை கற்கச் சொன்னதாக குற்றம் சாட்டப்பட்டது. காமராஜர் ஆட்சிக்கு வந்ததும் அந்த திட்டத்தை ரத்து செய்து மூடப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான பள்ளிகளை உடனடியாக திறந்தார். எந்த குழந்தையும் கல்வி பெற தூரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக கிராமங்கள் தோறும் ஆரம்ப பள்ளிகள் அமைக்கப்பட வேண்டும் என்று காமராஜர் உறுதி செய்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அவர் கொண்டு வந்த ஒரு திட்டம் தமிழ்நாட்டின் வரலாற்றையே மாற்றியது. அதுதான் சத்துணவு திட்டம். ஏழை குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாததற்கான முக்கிய காரணம் பசியே என்பதை காமராஜர் தெளிவாக உணர்ந்தார். தமிழ்நாட்டில் பள்ளிக் கல்விக்கு உயிரூட்டிய முக்கியமான நடவடிக்கைகளில் ஒன்றாக இந்த திட்டம் அமைந்தது. காமராஜர் முதல்வராக இருந்த காலத்தில் ஏழை குழந்தைகள் பசியால் பள்ளியை விட்டு விலகக்கூடாது என்பதற்காக இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. பள்ளிக்கு வரும் குழந்தைகளுக்கு ஒருவேளை சத்தான உணவு கிடைத்தால் அவர்கள் தொடர்ந்து கல்வி கற்க முடியும் என்ற மனிதநேய சிந்தனையே இதற்கு பின்னணி. இதன் விளைவாக பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்தது. இடைநிறுத்தமும் குறைந்தது. பள்ளிகளில் சமத்துவ உணர்வு நிலவ வேண்டும் என்பதற்காக காமராஜர் ஆட்சியில் இலவச சீருடைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அதே காலகட்டத்தில் கிராமப்புறங்களில் ஆயிரக்கணக்கான தொடக்கப் பள்ளிகள் புதியதாக தொடங்கப்பட்டும், முன்பு மூடப்பட்ட பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டும் தொடக்க கல்வி பெரிதும் விரிவடைந்தது. அவர் முதல்வராக பதவியேற்ற போது தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் வெறும் ஏழு சதவீதமாக இருந்தது. அவர் ஆட்சி பொறுப்பை விட்டு விலகும்போது தமிழ்நாட்டின் கல்வியறிவு விகிதம் முப்பத்தி ஏழு சதவீதத்தை எட்டியிருந்தது. இது ஒரு சாமானிய மாற்றம் அல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தின் சிந்தனையையும் மாற்றிய ஒரு புரட்சி. காமராஜர் இல்லையென்றால் இன்று கல்வியில் நாம் அடைந்திருக்கும் பல வெற்றிகள் கேள்விக்குறியாகியிருக்கும். காமராஜர் ஆட்சி காலத்தை தமிழக நீர்ப்பாசனத்தின் பொற்காலம் எனலாம். அவர் ஒன்பது ஆண்டுகளில் கட்டிய அணைகளின் பட்டியல் மலைக்க வைக்கிறது. தண்ணீர் பஞ்சம் தமிழகத்தின் பெரும் பிரச்சனையாக இருந்தது. அவர் ஆட்சி காலத்தில்தான் தமிழகம் பல முக்கிய அணைகளை கண்டது. வைகை அணை, மணிமுத்தாறு அணை, அமராவதி அணை, சாத்தனூர் அணை போன்றவை முக்கிய பாசன திட்டங்களாக உருவாக்கப்பட்டன. மேலும் பரம்பிக்குளம், ஆழியாறு போன்ற ஒருங்கிணைந்த நீர்வள திட்டங்கள் கிராமப்புற விவசாயிகளின் நிலங்களில் நிலையான நீர் விநியோகத்தை உறுதி செய்யும் நோக்கில் செயல்படுத்தப்பட்டன. இந்த அணைகள் நீர் சேமிப்புக்காக மட்டுமல்ல, நிலங்களை சீரமைத்து பயிர்களின் உற்பத்தி அளவை அதிகரித்து கிராமப்புற பொருளாதாரத்தை நிலைநாட்டவும் உதவின. இந்த அணைகளால் வறண்ட நிலங்கள் வளமான நிலங்களாக மாறின. உணவு உற்பத்தி பன்மடங்கு பெருகியது. காமராஜர் இல்லையென்றால் தமிழ்நாட்டின் விவசாய பொருளாதாரம் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கும். உணவு பஞ்சம் ஒரு தொடர்கதையாக இருந்திருக்கும். இன்று நிலத்தடி நீர்மட்டம் குறைந்தாலும் இந்த அணைகள்தான் தமிழகத்தின் நெற்களஞ்சியங்களை காக்கின்றன. விவசாயம் மட்டுமல்ல, தொழில்துறையிலும் தமிழ்நாடு வளர்ச்சி காண வேண்டும் என்பதில் காமராஜர் தெளிவாக இருந்தார். காமராஜர் முதல்வராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டின் தொழில்துறை வளர்ச்சியில் முக்கியமான திருப்பமாக நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அதை நிறுவுவதற்கான மாநில அளவிலான ஆதரவும் ஒத்துழைப்பும் காமராஜர் ஆட்சியில் கிடைத்தது.
நெய்வேலியில் உள்ள லிக்னைட் வளங்களை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யும் நோக்கில் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு நிலையான மின்சாரம் கிடைக்கத் தொடங்கியது. மேலும் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நெய்வேலி பகுதியை ஒரு முக்கிய தொழில்துறை நகரமாக மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்திய தொழில்நுட்பக் கழகம் சென்னை ஐஐடி மெட்ராஸ் காமராஜர் முதல்வராக இருந்த காலத்தில் உருவான ஒரு உயரிய கல்வி நிறுவனம். மத்திய அரசின் திட்டமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இந்த முக்கியமான கல்வி நிறுவனம் அமைவதற்கு காமராஜர் முழு ஆதரவு வழங்கினார். தேவையான நிலம், நிர்வாக ஒத்துழைப்பு மற்றும் கல்விக்கான சூழல் அனைத்தையும் மாநில அரசு உறுதி செய்தது. இதன் மூலம் உயர்தர தொழில்நுட்ப கல்வி தமிழ்நாட்டில் வேரூன்றியது. பின்னாளில் இந்த நிறுவனம் நாட்டின் அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் தொழில்துறை வளர்ச்சிக்கு பெரும் பங்களிப்பு செய்துள்ளது. இன்று உலகமே வியக்கும் பொறியாளர்கள் அங்கிருந்து வருகிறார்கள். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றான பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் திருச்சிக்கு வர காரணமானவர் காமராஜர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலகிய பின்னர் தொடங்கப்பட்டாலும் அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் உருவாவதற்கான அடிப்படை சூழல் காமராஜர் ஆட்சி காலத்திலேயே உருவாக்கப்பட்டது. மின் உற்பத்தி, கனரக தொழில்கள் போன்ற துறைகளுக்கு முக்கியத்துவம் அளித்த அவரது பார்வை இத்தகைய தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் உருவாவதற்கு வழிவகுத்தது. மின்சாரம், தொழில்நுட்ப மனிதவளம் மற்றும் தொழில்துறை அடித்தளம் ஆகியவை வலுப்பெற்றிருந்ததால் பின்னாளில் பி ஹெச் இ எல் போன்ற கனரக தொழில்கள் மாநிலத்தில் நிலை பெற முடிந்தது. இந்த நிறுவனங்கள் அனைத்தும் காமராஜர் ஆட்சி காலத்தில் உருவான கல்வி, மின்சாரம் மற்றும் அடித்தள வளர்ச்சியின் பலனாக தமிழ்நாட்டில் வேரூன்றின. காமராஜர் இல்லையென்றால் இன்று நாம் காணும் பசுமையான வயல்கள், குழந்தைகளுக்கான கல்வி, வேலைவாய்ப்புகள், தொழில்நுட்ப வளர்ச்சி பெற்ற இளைய தலைமுறை ஆகியவை உருவாகியிருக்குமா என்பது சந்தேகமே. அவர் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவம் இல்லையென்றால் பசியால் பல தலைமுறைகள் பள்ளிகளை விட்டு கூலி வேலைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். இன்று நாம் பெருமையாக பேசும் ஐடி புரட்சியும் மருத்துவர்கள், பொறியாளர்கள் என்னும் அறிவு சார்ந்த சமூகம் இந்த அளவில் உருவாகியிருக்காது. அவர் கட்டிய அணைகள் இல்லையென்றால் விவசாயம் முடங்கி வறட்சியும் உணவு பற்றாக்குறையும் தமிழ்நாட்டை வாட்டியிருக்கும். நெய்வேலி போன்ற மின் திட்டங்கள் இல்லையென்றால் மாநிலம் இருளில் மூழ்கி தொழில்துறை வளர்ச்சி வேறு இடங்களுக்கு சென்றிருக்கும். அவர் கொண்டு வந்த நில உச்சவரம்பு சட்டம் இல்லையென்றால் நிலங்கள் சிலரிடமே குவிந்து சாதாரண விவசாயிகளுக்கு நிலம் என்பது எட்டாக்கனியாகவே இருந்திருக்கும். மேலும் அவரின் எளிமை, நேர்மை, மக்களுக்கான சேவை மனப்பான்மை இல்லையென்றால் அரசியல் என்பது மக்களுக்கான சேவையல்ல, ஆடம்பரத்தின் அடையாளமாக மட்டுமே மாறியிருக்கும். காமராஜர் என்ற அந்த ஒரே மனிதர் இல்லையென்றால் இன்று நாம் அறிந்த தமிழ்நாடு நாம் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு வேறொரு பாதையில் சென்றிருக்கும்.
தமிழ்நாட்டின் இன்றைய வளர்ச்சி பல சவால்களை கடந்து வந்த பயணம். அந்த பயணத்தின் பாதை வகுத்தவரும் வழிகாட்டியுமான காமராஜர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சகாப்தம். அவர் இறக்கும்போது அவரிடம் இருந்தது சில வேட்டிகள், சட்டைகள் மற்றும் குறைவான பணம் மட்டுமே. ஆனால் அவர் தமிழகத்திற்கு சேர்த்து வைத்த சொத்து அறிவுள்ள சமுதாயம் மற்றும் வலிமையான பொருளாதாரம். காமராஜர் தலைவர் மட்டுமல்ல, அவர் தமிழகத்தின் அஸ்திவாரம். கருப்பு காந்தி என்று அழைக்கப்படும் அந்த பெருந்தலைவரை போற்றுவோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.